அனைவருக்கும் இனிய வணக்கம். பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு அரையாண்டு மாதிரி தேர்வு வினாத்தாள் உருவாக்கப்பட்டுள்ளது. தேர்வெழுதும் மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் இவ்வினாத்தாள் உருவாக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் இம்மாதிரி தேர்வினை எழுதி அதிக மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். தேர்வுக்கான வினாத்தாள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் வினாத்தாளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அரையாண்டு மாதிரி தேர்வில் இடம்பெற்றுள்ள வினாக்கள். முதல் பகுதி பலவுள் தெரிக. பதினான்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள் இடம்பெற்றுள்ளது. பாயிரம் இல்லது டேஷ் அன்றே. பொருத்தமான இலக்கிய வடிவம் எது? காவடி சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஒப்புரவு என்பதன் பொருள். ஒன்பது அடி சிற்றெல்லையும் பனிரெண்டு அடி பேரெல்லையும் கொண்ட நூல். நேரொன்றாசிரத்தலை எனப்படுவது. பெண்கள் விளையாடும் விளையாட்டு வகைகளில் ஒன்று. அழகும் அறிவும் இளமையும் வாய்ந்தவன் யார் யாரிடம் கூறியது? தமிழின் முதல் பா வடிவ நாடக நூல். மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது டேஷ் நினை. தவறான இணையை தேர்வு செய்க. பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. உலக சிட்டுக்குருவிகள் நாள். வாடிவாசல் என்னும் குறும்புதினத்தின் ஆசிரியர். அடுத்த பகுதி எவையெனும் மூன்று வினாக்களுக்கு விடையளி. இனமொழி குறித்த ரசூல் கம்சதோவ் பார்வை குறிப்பிடுக. ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின தொடரின் பொருள் யாது? கோட்டை எனும் சொல் திராவிட மொழிகளில் எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? அடுத்த பகுதியாக மதினா நகரம் ஒரு மாளிகை நகரம் என்னும் கூற்றினை உறுதிப்படுத்துக. இந்திய கட்டடக்கலையின் மூன்று வகைகள் யாவை? உழைப்பாளர்களின் தோள் வலிமையால் விளைந்தன யாவை? அடுத்த பகுதி எவையேனும் ஏழு வினாக்களுக்கு விடையளி. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. காலாங்காத்தில் ஏந்திரிச்சு படித்தா ஒரு தெளிவு கிடைக்கும். தேர்வெழுத வேகமாக போங்க, நேரம் கழிச்சு போனால் பதற்றமாயிரும். பிறமொழி சொற்களை தமிழாக்கம் செய்க. Visa, passport. தொடரில் உள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி இரண்டு சொற்றொடர்களாக்குக. நிலவு வீசுவதால் தெற்கிலிருந்து மாலை தென்றல் மகிழ்விக்கும் எனப்படுகிறது மனதை. கோசல மக்கள் நாடு ஒரு மகிழ்ச்சியாக சிறந்த வாழ்ந்த நாடு வந்தனர். மழைங்கொலி சொற்களை ஒரே தொடரில் அமைத்தெழுதுக. வழி, வலி, வழி.
பொறி பொறி. சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. அறிவில்லாதவன் வைகை. தொடர்மாற்றம். தஞ்சை கோயில் எண்பட்டை வடிவில் கட்டப்பட்ட திராவிட கலைபாணியாகும். வினா தொடராக்குக. என்னே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சிற்பக்கலை. செய்தி தொடராக்குக. ஏதேனும் ஒன்றனுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் தருக. மெலிந்து அழைத்தான். ஏதேனும் ஒன்றனுக்கு புணர்ச்சி விதி தருக. திருவடி பொதுச்சிறப்பு. வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுக. அனைத்து துறைகளிலும் ஆண்களைப் போலவே பெண்களும் அரசு பணியை பெற வேண்டும். கல்வி கேள்விகளில் சிறந்தவர் நம் நன்மை தீமைகளை புரிந்து பேசுவார். உயிரீறு மெய்யீறு விளக்குக. எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் விடை தருக. சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டுமென எவற்றை குறிப்பிடுகிறார்? வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா? எம் கருத்தை எழுதுக. மலை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதனை எடுத்துக்காட்டுகளுடன் விவரிக்க. விரும்பியதை அடைவது எப்படி? குறள் வழி விளக்குக. எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் விடை தருக. ஏவல் மறுக்கும் சிறுவிளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டுணர்ந்தன் கொள். இடம் சுட்டி பொருள் விளக்குக. ஆனந்தரங்கர் ஒரு வரலாற்று ஆசிரியர் என்பதனை பாடப்பகுதி வழி எடுத்துக்காட்டுக. பிரஸ்கோ ஓவியங்கள் கற்றளி கோயில்கள் குறித்து நீவிர் அறிவன யாவை? சேரநாடு செல்வ வளம் மிக்கது என்ற கூற்றுக்குரிய காரணங்களை குறிப்பிடுக. எவையேனும் மூன்றனுக்கு மட்டும் விடை தருக. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட அவதூறே. குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்குக. அல்லது சொற்பொருள் பின்வரும் நிலை அணியை விளக்கி கீழ்காணும் குறளுக்கு இவ்வணியை பொருத்தி எழுதுக. வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். பாநயம் பாராட்டுக. மையக்கருத்து எழுதி எவையேனும் மூன்று நயங்களை எழுதுக. தமிழாக்கம் தருக. ஆசிரியப்பாவின் பொது இலக்கணங்களுள் எவையேனும் நான்கினை கூறுக. புதிருக்கான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. எலியும் நுழையும் எழிலரசி கையும் நுழையும். அடிக்கவும் செய்யலாம், கோடைக்கு கூழாக குடிக்கலாம். கண்ணிலும் எழுதலாம், வெண்தாளிலும் எழுதலாம். அறிவின் பெயரும் அதுதான், அம்புலியின் பெயரும் அதுவேதான். அனைத்து வினாக்களுக்கும் விடையளி. கல்லும் கதை சொல்லும் எனும் தொடர் தஞ்சை பெரிய கோயிலுக்கு பொருந்துவதை விளக்கி எழுதுக. பாரதிதாசன் ஒரு புரட்சி கவி என்பதனை உதாரண பாத்திரம் வாயிலாக மெய்ப்பிக்க. திருமலை முருகன் பள்ளு கூறும் வடகரை தென்கரை நாட்டு பாடல் வழி இயற்கை வளங்களை விவரிக்க. அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வினில் உயர்த்தும் இக்கூற்றை முப்பால் வழி விளக்குக. வாடிவாசல் கதை வாயிலாக நீங்கள் உணர்ந்த கருத்துக்களை விளக்குக. நர்த்தகி நடராசனின் நேர்காணல் வழி அறிந்தவற்றை தொகுத்து அளிக்க. அடிபிறையாமல் செய்யுள் வடிவில் எழுதுக. சிற்றூரும் வரப்பெடுத்த என தொடங்கும் புரட்சி கவி பாடலை அடிபிறையாமல் எழுதுக. பகை என முடியும் திருக்குறளை எழுதுக. இவ்வினாத்தாளை எழுதி பயனடையுங்கள். வாழ்த்துக்கள்.
தேர்விற்கான இக்காணொளியை அனைவருக்கும் பகிருங்கள். நமது வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.